ஹலோ ராதேகிருஷ்ணா. இன்றைக்கி பரனூர் பிரம்மோற்சவத்தில் மூன்றாம் நாள் மாடு மேய்த்தல். கிருஷ்ணன் வந்து எப்படி மாடு மேய்க்க போனானோ அதே மாதிரி நம்ம கோலாகல கிருஷ்ணனும் மாடு மேய்க்க கிளம்பிட்டான். அங்கே வந்திருந்த குழந்தைகளுக்கெல்லாம் அழகாக கிருஷ்ணர் கோபக குழந்தைகள் மாதிரி வேஷம் போட்டு தலையில் முண்டாசி கட்டி விட்டு ஹரியண்ணா வந்து எல்லா குழந்தைகளுக்கும் மாலை போட்டு விடுவான். குழந்தைகள் எல்லாருமே உற்சாகமாக ட்ரெஸ் பண்ணிட்டு கிளம்பிடுவா. மாடு எல்லாம் முன்னாடி போகும், பின்னாடி கோலாகலன் வருவான். அப்புறம் அதுக்குன்னு ஒரு மண்டபம் கட்டியிருக்கா. அந்த மண்டபத்தில் கோலாகலனை சுற்றி எல்லா மாடும் சுற்றி வரும். அது பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கும். கிருஷ்ணன் வந்து பிருந்தாவனத்தில் எப்படி மாடு மேய்ச்சின்னு போயிட்டு வந்தானோ அதே மாதிரி கோலாகலன் வர மாதிரி இருக்கும். பார்க்குறதுக்கு கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். அதே மாதிரி எல்லா கோபிமார்களும் எப்படி கிருஷ்ணனுக்கு அந்த பட்சணம் கொண்டு இந்த பட்சணம் கொண்டு வர, அதே மாதிரி கோலாகலனுக்கு நேர்த்தியம் பண்ணுறதுக்கும் எல்லா ஊர்லேருந்து வர பக்தா எல்லாருமே அவ அவ கொண்டு வந்த பட்சணத்தெல்லாம் அண்ணாட்ட கொண்டு வந்து கொடுப்பா. அண்ணாவும் அவளுக்கு எல்லாம் பிரசாதமும் கொடுப்பா. இதெல்லாம் பார்க்குறதுக்கே நமக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும், கண்கொள்ளா காட்சியாகவும் இருக்கும். முன்னாடிலாம் மாடு மேய்க்கிறதுக்குன்னு ஒரு ஏரிக்கு போய் அங்கே தான் வனபோஜனம் பண்ணுவாள். இப்போ வந்து இதுக்குன்னு ஒரு மண்டபம் கட்டியிருக்கா. இதில் தான் வந்து கோலாகலனை வச்சு சுற்றி வர மாடுகள் எல்லாம் சுற்றி வரும். அதை பார்த்தாலே நமக்கு பிருந்தாவனம் ஞாபகம் தான் வரும். அப்புறம் கோலாகலன் வந்து மாடெல்லாம் மேய்ச்சிண்டு அங்கே இருக்கிற ஒரு மண்டபத்தில் வந்து எழுந்தருளிடுவான். உடனே குழந்தைகளெல்லாம் அழகாக விளையாட, எப்படி கோப குழந்தைகள்லாம் வந்து கிருஷ்ணனோட விளையாடும், அது மாதிரி இந்த குழந்தைகளெல்லாம் நொண்டி அப்புறம் கண்ணாமூச்சி அப்படிலாம் விளையாடுவா. இதெல்லாம் வந்து வேறு எந்த ஊர்லேயும் உற்சவத்துலேயும் பார்க்க முடியாது. நம்ம பரனூர் உற்சவத்தில் தான் அதை பார்க்க முடியும். நம்ம நாமக்குட்டி ஃப்ராக் ரேஸ், அதாவது தவக்கலை மாதிரி ஓடுறான். நிறைய குழந்தைகள் பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது. எல்லா குழந்தைகளும் அழகாக ட்ரெஸ் பண்ணி விட்டு பார்க்குறதுக்கு வந்து நமக்கு ரொம்ப கண்கொள்ளா காட்சியாக இருக்குது. அப்புறம் பாகவதாலாம் வந்து தரங்கம் பாடுவாள். தரங்கமும் கேட்குறதுக்கு ரொம்ப இனிமையாக நல்லா இருக்கும். அப்புறம் புளியோதரை தயிர் சாதம் எல்லாம் வனபோஜனத்தில் எப்படி கிருஷ்ணன் வந்து அங்கே உட்காந்து சாப்பிட்டானோ அதே மாதிரி நம்ம கோலாகலனுக்கு எல்லாம் நைவேத்தியம் பண்ணி அங்கே இருக்கிற குழந்தைகள் எல்லாத்துக்கும் அதை கொடுத்து சுற்றி வர உட்காந்து சாப்பிட்டு அந்த வனபோஜனம் மாதிரியே இருக்கும். நம்ம கோலாகலனுக்கும் இந்த குழந்தைகள்லாம் பார்த்தா அவ்வளோ ஒரு சந்தோஷம். நம்ம கிருஷ்ணன் பிறக்கிற காலத்தில் இல்லைன்னு நினைக்க வேண்டாம். இந்த நோடு இருந்து கோலாகலனோடு இருந்தாலே நமக்கு அந்த ஞாபகங்கள்லாம் வரத்தான் செய்யும். ஒவ்வொரு குழந்தைகளை பார்த்தாலும் கோப குழந்தைகள் கோபி குட்டிகளாக தான் தெரியும். பார்க்குறதுக்கே எல்லா குழந்தைகளும் ரொம்ப அழகாக ட்ரெஸ் பண்ணிட்டு அழகாக வருவாள். ஒரு பக்கம் பாகவதாலாம் தரங்கம் பாடின்னு இருக்கிறது இந்த காட்சி கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். அப்புறம் எல்லா பிரசாதம்லாம் விநியோகம் ஆன அப்புறம் கோலாகலன் வந்து அங்கேருந்து கிளம்பி தன்னுடைய கோவிலுக்கு வந்துடுவான். இந்த மாதிரி காட்சியெலாம் பார்க்குறதுக்கு நமக்கு கண் கோடி வேணும்னு சொல்லுவாள். அதே மாதிரி புண்ணியமும் நிறைய பண்ணியிருக்கணும் இதே மாதிரி காட்சிகள்லாம் பார்க்குறதுக்கு. அந்த பசங்க எல்லாமே கோபால் கோபால்னு குதிக்கிறத பார்த்தாலே நமக்கு அந்த பிருந்தாவனத்துக்கே கொண்டு விட்டுரும் நம்மளெல்லாம். கிருஷ்ணன் வந்து மாடு மேய்ச்சிட்டு திருப்பி எப்படி வரானோ அதே மாதிரி கோலாகலன் வந்து திரும்பி வந்துன்னு இருக்கான். அதை பார்க்கறதுக்காண்டி எல்லாரும் ரெடியாக வாசலில் நிற்பா. அண்ணா குடு குடு குடுன்னு ஓடி வருவானா கோலாகலன்.